ஆளூர் ஷானவாஸ் தொடர்ந்து கீழ்த்தரமான விமர்சனங்களை முன்வைத்து வருவதால் அருவருக்கத்தக்க அரசியல்வாதியாக முழுவதுமாக மாறியிருக்கிறார் என்று தமிழக வெற்றிக் கழகத்தைச் சேர்ந்த சையத் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவரின் செய்திக்குறிப்பில், முதலில் நேற்று வந்த கூத்தாடி பேசலாமா என்று செய்யும் தொழிலை வைத்து தகுதி கற்பித்து இழிவு செய்து மிக கீழ்த்தரமான விமர்சனத்தை முன்வைத்தார் விசிக எம்எல்ஏ ஆளூர் ஷானவாஸ். இப்போது உன் கூட்டணி போதைக்கு அம்பேத்கர் ஊறுகாயா என்று ஒருமையில் பேசி போதை ஊறுகாய் என்றெல்லாம் கொச்சையான வார்த்தைகளை பயன்படுத்தியுள்ளார். முதலில் விஜய் அவர்கள் அவரின் மாநாட்டிலும் விசிக என்ற பெயரை சொல்லி கூட்டணிக்கு அழைக்கவில்லை. பொதுவாக தமிழக வெற்றி கழகத்தின் கூட்டணி நிலைப்பாட்டை தான் அதிகார பகிர்வு என்று அறிவித்தார். அது பொதுவாக சொல்லப்பட்டது. ஆனால் அம்பேத்கர் அவர்களின் புத்தக வெளியீட்டு விழாவிலும் விஜய் அவர்கள் கூறியது, ஆளும் அரசு மக்கள் விரோத ஆட்சியை தந்துவிட்டு 2026இல் இருமாப்பாக 200 வெல்வோம் என்பது கூட்டணி கணக்குகளை மட்டுமே நம்பிதான், மக்கள் சக்தியை நம்பி இல்லை. அந்த கூட்டணி கணக்குகளை மக்களே மைனஸ் ஆக்குவார்கள் என்று அண்ணன் திருமாவை குறிப்பிட்டு பேசியது. திருமாவளவன் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வர முடியாமல் போனாலும் அவரின் மனது இன்றைக்கு நம்ம கூட தான் இருக்கும் என்று அந்த நிகழ்ச்சியை பொருட்படுத்தி தான் பேசினார். கூட்டணி பற்றி பேசவில்லை. இதை உங்கள் தலைவர் திருமாவளவன் அவர்களே சரியாக புரிந்து கொண்டுள்ளார். அதை கூட்டணி சார்ந்த பேச்சாக அவர் பார்க்கவில்லை. மேலும் நீங்கள் திமுகவுக்கு உங்களை தினம் தினம் நிரூபிக்கணும் என்பதற்காக எங்கள் தலைவரை தொடர்ந்து கொச்சையாகவும் கீழ்த்தரமாகவும் தரம் தாழ்ந்து விமர்சனம் செய்து வருவதை வன்மையாக கண்டிக்கின்றோம். அதே மேடையில் விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா சமகால அரசியல் பேசியிருந்தார். மன்னராட்சி முறையை 2026இல் முடிவுக்கு கொண்டு வரணும் என்று. இது விசிக கட்சியின் கூட்டணி நிலைப்பாட்டுக்கு முற்றிலும் எதிரான பேச்சு. நேர்மை இருந்தால் உங்கள் கட்சியின் கூட்டணி நிலைப்பாடு நன்கு தெரிந்திருந்தும் அதற்கு எதிராக பேசிய ஆதவ் அர்ஜுனா மீது இது போன்ற கீழ்த்தரமான ஒருமையில் பேசி விமர்சனம் செய்ய முடியுமா என்று கேள்வி எழுப்பியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.